அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 30 ஆண்டுகளுக்கு பிறகு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசப்படும் கும்பராசி. கும்பராசிக்கு சனிப்பயிற்சி பேசிட்டோம், புத்தாண்டு பயிற்சி பலன்கள் பேசிட்டோம். 30 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன சிறப்பு? கண்டிப்பாக பெரிய சிறப்பு இருக்குது. முதல் சிறப்பு, உங்கள் ஜென்ம சனி உங்களை விட்டு விலகுவது. அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். நாம் இதுவரைக்கும் பேசாத ஒரு டைமென்ஷன் என்பது ஒன்று இருக்குது. 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் சனி பகவான் கும்பத்திலிருந்து மூவாகி மீனத்துக்கு போனார். அப்போது 3 தலைமுறைகளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1995 பல நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் பிறந்தே இருக்க மாட்டார்கள். 30 வருஷத்துக்கு பின்னாடி மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்திற்கு போகிறார். உங்களுடைய தனஸ்தானம் மீனத்திற்கு போகிறார். உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருந்தவர் உங்களுடைய ராசிக்கு வந்து உங்களுடைய தனஸ்தானத்திற்கு போகவிருக்கிறார். ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோ ஒரு எக்ஸ்க்ளூசிவான வீடியோவில் இந்த 30 ஆண்டுகளுக்கு பிறகு சைக்கிளை முடிக்கிறார். அதாவது மேஷ ராசி முதல் ராசி, மீன ராசி கடைசி ராசி. மேஷத்தில் ஆரம்பித்தவர் அப்படியே வந்து இந்த சைக்கிள் ஒரு முழு வட்டத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணுறார் அப்படின்னா 30 வருஷத்துக்கு அப்புறம் 3 தலைமுறைகளுக்கு பிறகு இதை பற்றி நம்ம பேச போகிறோம். இதுவரைக்கும் கும்பராசிக்கு இருந்த சில விஷயங்கள் இனிமேல் மாறும். என்னென்ன மாறும்? 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு? அப்போ சில பேருக்கு வந்து பொங்கு சனியாக இருந்திருக்கலாம், மங்கு சனியாக இருந்திருக்கலாம், இல்லை வந்து ஆரம்பிக்கக்கூடிய முதல் ஏழரை சனியாக இருந்திருக்கலாம், எதுவாக வேணா இருந்திருக்கலாம். 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 25 வயசுல ஒருத்தருக்கு ஏழரை சனி வரும்போது சனி பகவான் என்னென்ன தண்டனைகள் கொடுக்குறாரோ அதே தண்டனைகளையோ அதே விஷயங்களையோ மறுபடி 55 வயசு ஆகும்போது செய்யறதில்லை. ஒரு 7 வயசுல ஒருத்தருக்கு ஏழரை சனி வருது அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன செய்ய முடியும்? அதையே 37 வயசுலையோ 67 வயசுலையோ செய்ய முடியாது. அப்போ வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ 30 வருஷத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம், ஜென்ம ராசியிலிருந்து சனி பகவான் நகர்வது, அதுவும் மோட்சஸ்தானத்திற்கு நகர்வது, அதுவும் உங்கள் ராசி ஜென்ம ராசியாக இருப்பது, உங்களுடைய மோட்சஸ்தானம் என்பது காலபுருஷனுக்கு மோட்சஸ்தானம் என்பது உங்களுக்கு தனஸ்தானமாக வருகிறது. இப்படிப்பட்ட இடம் 30 வருஷத்துக்கு முன்னாடி சில விஷயங்கள் வந்து இருக்கக்கூடிய மாறுதல்கள் பலது இருக்கும். அதாவது மனதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அழுத்தங்கள் அப்படின்னு சொல்றோம். இதுவரை இல்லாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய திருப்பங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வருகின்ற காலகட்டங்கள் அப்படின்னு சொல்றோம். கும்பராசிக்காரர்கள் என்ன அனுபவித்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதாவது சொல்ல முடியாத தாங்கோனா துயரம் அப்படின்னு சொல்லுவோம். வார்த்தையில விவரிக்க முடியாத சில இழப்புகள், இழப்புகள்னு பல இழப்புகள் இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்க போனோம்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு நம்ம சொல்றோம். முதலாவதாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன படிக்கணும், கல்வி, அது படிக்க முடியாமல் போச்சுன்னு சொன்னால் அந்த வாழ்க்கையில் மறுபடி திருப்பி அந்த கல்வியை வந்து வயதானதுக்கப்புறம் படித்தா அது சரியாக வர முடியாது. படிக்கலாம், 35 வயசில் 40 வயசில் கூட படிக்கலாம். ஆனால் அது 15-20 வயசில் படிக்கிறா போல் வராது. இது ஒன்று. ரெண்டு, ஒரு ஆணையோ பெண்ணையோ காதலிக்கிறோம், திருமணம் செய்ய நினைக்கிறோம், அவர்களை திருமணம் செஞ்சுக்க முடியல அப்படிங்கிற வடு அது வந்து சிலருக்கு வாழ்க்கை முடிகிற வரைக்கும் அவங்க மனசுலேயே இருக்குது அப்படின்னா அது மிக இல்லை. வேற ஒருத்தரை திருமணம் செய்கிறோம், அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருந்துட்டா பிரச்சனை இல்லை, நல்லா இல்லைன்னா மிகப்பெரிய தொந்தரவுகள். அதாவது பழைய காதலை நினச்சி நினச்சி இவங்க வருத்தப்படுறது, அந்த பிரிவை நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் ஏங்குவது, இந்த சூழலை ஏழரை சனி ஜென்ம சனி காலத்தில் அதிகமாக இருந்திருக்கும். 30 வருஷமாக கடன் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்ததோ இல்லை சராசரியாக இருந்ததோ அதிகமாக இருந்ததோ, அந்த கடன் தொல்லை என்பது முற்றிலுமாக விலகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உண்டு. இந்த கடன் தொல்லை இருக்கிறவங்களால் நிம்மதியாக இருக்கவே முடியாது. வீடு இருக்கோ, வாசல் இருக்கோ, கார் இருக்கோ, பந்தாவாக வாழறமோ பந்தாவாக வாழலையோ, நம்மளை யாராவது மதிக்கிறாங்களோ மதிக்காதலையோ, ஆனால் கடன்காரன் வீட்டு வாசலில் கதவை தட்டும் போது அவர்கிட்ட சொல்கிறதுக்கு நமக்கு பதில் இல்லைங்கிற போது அந்த மனசில் ஏற்படக்கூடிய அழுத்தம் ரொம்ப இதுவாக இருக்கும். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சராசரியாக யார் மேலேயும் ரொம்ப அட்டாச்மெண்ட்டு வைக்க மாட்டீங்க. வச்சுட்டா உங்களால் அதை எடுக்கவே முடியாது. அப்போ நீங்கள் மற்றவங்க கஷ்டப்படுறப்ப, உங்களுக்கு நெருக்கமானவர்கள் கஷ்டப்படுறப்ப நீங்கள் செய்த அத்தனை உதவிகள், எதிர்பார்க்காமல் செய்த உதவிகள், சரி செஞ்சாச்சு, இப்போ எனக்கு ஒரு கஷ்டம், நீ உதவி பண்ணுவியா அப்படின்னு சொல்லும் போது அந்த உதவி கிடைக்கலங்கிற போது மனசில் அப்படியே ஊசியை வச்சு மயக்க மருந்து கொடுக்காம ஆப்ரேஷன் பண்ண மாதிரி இருந்துச்சு. இதுதான் உண்மை. எந்த ஒரு மனுஷங்களுக்குமே உழைப்புறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற ஊதியமோ பணமோ உயர்வோ இதெல்லாம் வேணும், ஏதாவது ஒரு பலன் இருக்கணும். நம்ம ஒரு முயற்சி செய்கிறோம் அப்படின்னா இந்த 30 ஆண்டுகளில் பல வருடங்கள், கடந்த ஒரு 4 வருடங்களாக நீங்கள் செய்த உதவி, அதாவது முயற்சிகள் ஒன்றுமே வந்து கிளிக் ஆகலை. அதுதான் முக்கியம். முயற்சிகள் எல்லாம் வீணாக போகுது தவிர நீங்கள் எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு எதிர்ப்பையும் வரவழைக்குது, இழப்பு லாஸையும் கொடுக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம், இதெல்லாம் தாங்க முடியாமல் இருக்குது. இந்த சேஞ்சஸ் 30 வருஷத்துக்கு அப்புறம் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்களை கொடுக்கும். பண இழப்புகள்லேருந்து வியாபார இழப்புகள், லாஸ் அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் மெல்ல மெல்ல வெளியில் வந்து லாபம் சொல்லக்கூடிய ப்ராஃபிட்டை நோக்கி நீங்கள் மூவ் ஆக போகிறீங்க. பல பேருக்கு குழந்தை பாக்கியம் இருந்தும் அந்த குழந்தைகள் சரியாக படிக்கலை, அவங்களுக்கு ஏதோ ஆரோக்கிய குறைபாடு இருக்குது இப்படின்னு இருக்கக்கூடிய பெத்தவங்களோட மனசு யாராக இருக்கட்டும், இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளை பெற்றவர்கள் தெய்வம் உங்களுக்கு குழந்தையாக பிறந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம எல்லார்கிட்டையுமே ஒரு குறை இருக்குது. நார்மலாக பெற்ற குழந்தைகளை கூட அப்பா அம்மா மதிக்காமல் அவதூறான வார்த்தைகளை பேசி ஒரு வயசில் விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த கடவுளாக இருக்கக்கூடிய குழந்தைகள் பாருங்கள், எந்த கள்ளங்கபடம் கிடையாது, எந்த ஒரு கெட்ட எண்ணம் கிடையாது, கடவுளை அப்படியே நேரில் பார்க்குற மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் கூட மருத்துவ சாதனைகள், புதிய கண்டுபிடிப்புகளின் மூலியமாக அதிசயங்களை நடத்தப் போகிறார் சனி பகவான். பணம் இப்போ இந்த ஸ்டேஜில் இனிமேல் பணம் யாருக்காவது கடனாக கொடுக்கறது, கடன் வாங்குவது, இதை உடனடியாக நீங்கள் நிறுத்த வேண்டும். உங்கள் கையில் 5 ரூபாய் இல்லாமல் மற்றவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா இழந்தது தான். அது எந்த காரணத்துக்காகவும் யாராவது கடன் கேட்டால் 100 ரூபாய் கேட்டால் 10 ரூபாய் சும்மா கொடுத்துருங்க, திருப்பி எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் இனிமேல் உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் இறங்கும். இந்த பாரங்கள் மெல்ல மெல்ல இறங்கி விலகி ஒரு நல்ல பாதையை உங்களுக்கு வருகின்ற எதிர்காலத்தில் அமைச்சு கொடுக்கும். திரும்பி திரும்பி நான் இழந்துட்டேன், எனக்கு லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் KFC ஓனரோட கதை தான். கென்டக் ஃப்ரைட் சிக்கன் 67வது வயதில் தன்னுடைய வியாபாரத்தை தொடங்குறார். அதுக்கு முன்னாடி 13 தடவை தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறார். 2 முறை விவாகரத்து ஆகுது. பல முறை தொழில் தொடங்கி தோற்று போய் தன்னுடைய 67வது முறையில் கையில் இருக்கக்கூடிய $30 வச்சு வியாபாரத்தை தொடங்குறார். 87வது வயதில் மிகப்பெரிய பில்லினியராக அமெரிக்காவில் வாழ்ந்து மறைகிறார். இந்த வாழ்க்கை ஒரு உதாரணம். வயது என்பது எண்ணிக்கை. வாழ்க்கைக்கும் நம் மனதிற்கும் வயதிற்கும் சம்பந்தம் இல்லை. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை இப்பவும் உங்ககிட்ட தான் இருக்குது. எல்லாரோட மனசுமே கஷ்டப்படும் போது ஒன்று சொல்லும், இது இதுவுமே முடிச்சுக்கலாம், இது வேணாம்னு சொல்லும். அந்த மாதிரி நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எதிர்காலத்தில் இனிமேல் தான் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட நல்ல வாழ்க்கை அமையும். கடந்த காலத்தில் எதை எதையெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ தன்னாலேயே அது உங்களை சேரும். உங்களை யார் யார் அவமானம் செய்தார்களோ அந்த அவமானம் செய்தவர்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவில் நீங்கள் வாழப்போகிறீர்கள். உங்கள் காலடியில் வந்து விழுவார்கள். கிட்டத்தட்ட வருகின்ற மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய பல புதிய முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி, ஸ்திரமான வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஒட்டுமொத்த உடல் நலம் மற்றும் அதை விட முக்கியமான மனநலம், மனசு தாங்க முக்கியம். மனசு மட்டும் ட்விஸ்ட் ஆச்சுன்னா வாழ்க்கையே ட்விஸ்ட் ஆகிடும். பணம், பேர், புகழ், செல்வம் எல்லாமே இருந்தாலும் கூட, ஹெல்த்து கூட இருந்தாலும் கூட, மனசு மைண்டு போயிடுச்சுன்னு வச்சுங்க, இது எல்லாமே இருந்தும் ஜீரோ தான். அப்போ மைண்டு தான் ரொம்ப முக்கியம். அந்த மைண்டு உங்களுக்கு ரொம்ப வலுப்பெறப் போகிறது வருகின்ற மே மாதத்துக்கு பிறகு. உங்களுடைய ராசிநாதன், அதாவது சனீஸ்வர பகவான், அவர் வந்து உங்களோட ராசியிலேருந்து மூவ் ஆகி தனஸ்தானத்துக்கு போவார். ஆனால் அந்த தனகாரகன், தனஸ்தானத்துக்கு அதிபதியான Gurubhagwan கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போவார். புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்துக்கு போவார். பல தெய்வ தரிசனங்கள், தெய்வத்தினுடைய அருள் நேரடியாக உங்கள் ராசியை குரு பார்க்கவிருப்பதினால் மிக மிக பெரிய நல்ல விஷயங்கள், கான்ட்ராக்ட் சைன் ஆகுது போன்ற விஷயங்கள் நடைபெறும். திருப்பு முனைகளை ஏற்படுத்துவார். உங்களுடைய வார்த்தையில இதுவரைக்கும் இருந்து வந்த தடுமாற்றம் என்பது கொஞ்சம் விலகி நல்ல ஸ்திரமாக இருக்கும். உங்கள் பேச்சே வந்து மாறும். உங்களோட ஃபீல் ஃபேக்டர்னு சொல்லுவோம், அதெல்லாம் வந்து வெளியில் சொல்ல முடியாது. ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களை வந்து சூழும். இதுதான் 30 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சேஞ்சஸ். திடீர்னு 30 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே ஒரு, அதாவது ஒரு யூஸ் பண்ணாத ஒரு வீடு ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் சுத்தம் பண்ணி அந்த வீடை பெயிண்ட் அடித்து யூஸ் பண்ணால் என்ன ஒரு ஃபீல் வருமோ, ரிப்பேர்ஸ்லாம் பண்ணி அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து வரும். விவாகரத்து கோர்ட்டில் கேஸ் இருக்கிறவங்க, இல்லை விவாகரத்தை செய்யலாம், நோட்டீஸ் அனுப்பலாம்னு நினைக்கிறவங்க நிறுத்திடுங்க. உங்களுடைய பிரிவு என்பது பல பேருக்கு லாபம். முக்கியமாக சில காவல்துறை அதிகாரிகளுக்கும் சில வக்கீல்களுக்கும் குடும்ப பிரிவுகளில் பற்றி அவங்களுக்கு அக்கறை கிடையாது. இந்த சமுதாயம் சிதறி போவதை பற்றி அவங்களுக்கு தொழிலே அதுதான். அதனால் எல்லோரும் அல்ல, பல நல்ல காவல்துறை நல்ல வழக்கறிஞர்கள் இருக்கார்கள். சில பேர் எல்லா தொழிலும் இருக்கிறப்பல சில பேர் செய்யக்கூடியதுனால உங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் 4 செவத்துக்குள்ளே வச்சு தீர்த்துக்கிறது நல்லது. சரி, ஜாப் மாற்ற போகிறேன் அப்படின்னா இதுதான் ஆப் டைம். மார்ச்சுக்கு அப்புறமா உங்களுடைய ஜாப் சேஞ்சை நீங்கள் இனிஷியேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. மிகப்பெரிய அளவில் ஜாபில் வந்து நல்ல கெரியர் அட்வான்ஸ்மெண்ட் கிடைக்கக்கூடிய அளவில் உங்களுடைய மார்ச்சுக்கு அப்புறம் டைம் அருமையாக இருக்குது. கும்பராசியில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட், வியாபாரம், விவசாயமெல்லாம் செழிக்கப் போகிறது. வெற்றியின் என்ன செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுல வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். ஏன்னா திரும்ப நமக்கே அது பிரச்சனையாக வந்து முடியும். பெருசாக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு பெருசாக தொழில் பண்ணுறேன் இது வேண்டாம். உங்களோட வெற்றியின் ரகசியம் காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது. சுருக்கமாக ரெண்டே பாயிண்ட். யார் மேலேயும் அளவிற்கு அதிகமாக அட்டாச்மெண்ட், எமோஷனல் அட்டாச்மெண்ட் வைக்காதீங்க, ரொம்ப முக்கியம். இதை போல ஒரு செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன், உங்களையே நீங்கள் அழிச்சுக்கிற விஷயம் எதுவாகவே இருக்காது. எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு யார் வெல் விஷர்ஸ்ன்னு இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு ஒரு தடவை, ஆனால் உங்கள் முடிவை எடுங்க. பரிகாரம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். எச்சில் பாத்திரங்கள் இல்லாமல் கூடிய மட்டும் சாப்பிட்டவுடன் இந்த எச்சில் பாத்திரங்களை வாஷ் பண்ணி வைக்கிறது நல்லது. First point. Second point, வீட்டில் கண்டிப்பாக ஒரு துளசி மாடம் இல்லை ஒரு துளசி செடியாவது ஒரு தொட்டிக்குள்ளே வச்சு வைங்க, அது ரொம்ப முக்கியம். மூன்றாவது பரிகாரம், தலைமுடி வாரும் பொழுது வீட்டில் அப்படியே செதறி செதறி தலைமுடி இருக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப பணம் கடனுக்கு ஒரு முக்கிய காரணம், வீட்டில் சண்டை சச்சரவுகளுக்கும் முக்கிய காரணம். இது தலைமுடி வந்து வாரீங்கன்னு சொன்னால் அந்த முடி வந்து உதிரக்கூடிய முடியை வந்து சரியாக குப்பை தொட்டியில் வந்து போட வேண்டும். நான்காவது பரிகாரம், பேசும் வார்த்தைகள் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். விளையாட்டுக்கு கூட தவறான வார்த்தைகளை பேசாதீர்கள், தவறான எண்ணங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். அது கெட்ட வார்த்தையை பேசும்போது சனீஸ்வர பகவான் அதை அப்படியே செய்யுன்னு செஞ்சிருவார். அதனால் அதை பண்ணாதீங்க விளையாட்டுக்கு கூட. நான்காவது பரிகாரம், பெற்ற தாய் தந்தையை நீங்கள் நம்ம என்னைக்கு மதிக்கிறோமோ அதை விட ஒரு சிறந்த பரிகாரம் இருக்கவே முடியாது. அதனால் உங்களோட பெத்த அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. ஐந்தாவது பரிகாரம், பசுமாடு பைரவர்களுக்கு உணவு கொடுத்து நீர் கொடுத்து வணங்குவது. ஆக என் உயிரினும் மேலான கும்பராசி பெருமக்களே, நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக எதிர்கால வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.